போதைப் பொருட்களை தடுக்க புதுவை அரசு போர்க்கால அடிப்படையில் நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்றும், இல்லாவிட்டால் எதிர்க்கட்சிகளை ஒருங்கிணைத்து பந்த் போராட்டம் நடத்தப்படும் என்றும் காங்கிரஸ் தலைவர் வைத்திலிங்கம் அறிவித்துள்ளார்.
புதுவையில் செய்தியாளர்களுக்கு பேட்டியளித்த புதுவை மாநில காங்கிரஸ் தலைவரும் பாராளுமன்ற உறுப்பினருமான வைத்திலிங்கம், முத்தியால்பேட்டையில் சிறுமி மாயமாகி நான்கு நாட்களுக்கு பிறகு இறந்த உடல் கிடைத்துள்ளது என்றும் இதன் குற்ற பின்னணியை பார்ப்பது அவசியம் என்றும் கூறினார். போதைப் பொருள் பயன்படுத்தியோர் இந்த சம்பவத்தை செய்துள்ளனர் என்றும் இதன் மூல காரணம் போதைப் பொருள் என்றும் குறிப்பிட்ட அவர், புதுவையில் போதைப் பொருள் புழக்கம் அதிகரித்துள்ளது என்றும் பள்ளி கல்லூரிகளில் அதிகமாக போதைப் பொருள் புழக்கத்தில் உள்ளதாகவும் வேதனை தெரிவித்தார். இதை தடுக்க அரசு எந்த நடவடிக்கையும் எடுக்கவில்லை என குற்றம் சாட்டிய காங்கிரஸ் தலைவர் வைத்திலிங்கம், காவல்துறை பொறுப்பு வகிக்கும் அமைச்சர் நமச்சிவாயம் எவ்வித நடவடிக்கையும் எடுக்காததால் பெரிய அளவில் அசம்பாவிதம் நடந்துள்ளது என வேதனை தெரிவித்தார். பெண் குழந்தைகளின் பெற்றோர் மிகுந்த அச்சமடைந்துள்ளனர் என்றும் வீட்டை பூட்டிக் கொண்டு வாழ வேண்டிய நிலையில் மக்கள் உள்ளனர் என்றும் குறிப்பிட்ட அவர், ஆண் குழந்தைகளை வைத்துள்ள பெற்றோர் போதைக்கு அடிமையாகி விடுவார்களோ என அஞ்சுகின்றனர் என குறிப்பிட்டார். ஸ்டாம்ப் எண்ணெய், சாக்லேட் என பல விதங்களில் போதைப் பொருள் பயன்படுத்தப்படுகிறது என்றும் சுற்றுலா பயணிகள் பலரும் இதை பயன்படுத்த புதுவை வருகிறார்கள் என்பது வேதனை தருகிறது என்ற அவர், வெள்ளி முதல் ஞாயிறு வரை வெளியே நடமாட முடியாத அளவுக்கு புதுவை மக்களுக்கு பய உணர்வு வந்துள்ளது என்றார். மக்கள் பயத்தை போக்க முதலமைச்சர் ரங்கசாமி எவ்வித நடவடிக்கையும் எடுக்கவில்லை என அவர் குற்றம் சாட்டினார். முதலமைச்சர் ரங்கசாமி போதைப் பொருட்களை தடுக்க போர்க்கால அடிப்படையில் நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்றும், இல்லாவிட்டால் எதிர்க்கட்சிகளை ஒருங்கிணைந்து பந்த் போராட்டத்தை நடத்துவோம் என்றும் எச்சரிக்கை விடுத்த காங்கிரஸ் தலைவர் வைத்திலிங்கம், ரெஸ்டோ பார்களில் எந்த கட்டுப்பாடும் இன்றி போதைப் பொருட்கள் விற்கப்படுகிறது என குற்றம் சாட்டினார். முதலமைச்சர், அமைச்சர்கள், தலைமை செயலர், செயலர்கள், அதிகாரிகள் இணைந்து குழு அமைத்து அனைத்து துறைகளையும் ஒருங்கிணைத்து போதைப் பொருள் நடமாட்டத்தை தடுக்க வேண்டும் என வலியுறுத்தினார். புதுவை தொகுதி ஒதுக்கீடு குறித்து அகில இந்திய தலைமை பேசி வருகிறது என்றும் புதுவையில் காங்கிரஸ் போட்டியிட வேண்டுமென வலியுறுத்தி வருகிறோம் என்றும் இந்தியா கூட்டணி சார்பில் மூன்று நாளில் போட்டியிடுவோர் விவரம் அறிவிக்கப்படும் என்றும் காங்கிரஸ் மாநில தலைவரும் பாராளுமன்ற உறுப்பினருமான வைத்திலிங்கம் தெரிவித்தார். இந்த செய்தியாளர் சந்திப்பின் போது காங்கிரஸ் சட்டமன்ற கட்சி தலைவரும் லாஸ்பேட்டை தொகுதியின் சட்டமன்ற உறுப்பினருமான வைத்தியநாதன் மற்றும் நிர்வாகிகள் உடனிருந்தனர்.
போதை நகரமாக இருக்கின்றது என்பதுதான் இந்த நேரத்தில் கூறுகிறது. முதலமைச்சர் அவர்கள் இந்த போதைப் பொருளை தடுப்பதற்கு உண்டான நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று கேட்டுக்கொள்கின்றேன். போர்க்கால அடிப்படையிலே செய்ய வேண்டும் என்று கேட்டுக்கொள்கின்றேன். இல்லை என்று சொன்னால் எதிர்க்கட்சிகள் அனைத்தையும் ஒன்றாக இணைத்து ஒரு பெரிய போராட்டத்தையோ அல்லது பந்தையோ நாங்கள் அறிவிக்க வேண்டும். அனைத்தையும் ஒன்றாக இணைத்து ஒரு பெரிய போராட்டத்தையோ அல்லது பந்தையோ நாங்கள் அறிவிக்க வேண்டும். அதற்கு முன்பாக இவர்கள் தங்களுடைய நடவடிக்கையை தர வேண்டும் என்று கேட்டுக்கொள்கின்றேன். ஏன்னா வந்து அரசாங்கமும் கேட்கல, அங்க இருக்கக்கூடிய அதிகாரிகளும் கேட்கல, எந்த விதமான நடவடிக்கையும் எடுக்காம இருக்கிறாங்க. அதனால இது ஒரு பெரிய வேதனையா இருக்கு. அதனால நீங்க இன்னும் ஒரு நாள் ரெண்டு நாள்ல நாங்க பார்க்க போறோம். இல்லைன்னு சொன்னா எதிர்கட்சிகளை அனைத்தையும் ஒன்றாக இணைத்து ஒரு பெரிய பந்தை நாங்கள் அறிவிக்க இருக்கிறோம். ஏன்னா அப்பயாவது வந்து இந்த அரசாங்கத்துக்கு கண்ணு தெரியுதா காது கேக்குதான்னு பார்ப்போம். இவங்கெல்லாம் வந்து அரசாங்கத்தை மக்களை பத்தி கவலையே படாம இருக்கிறாங்க. பணத்தை கொடுத்து எதை வேணாலும் விலைக்கு வாங்கிடலாம்னு நினைக்கிறாங்க. இதுதான் வேதனையா இருக்கு. அதனால உடனடியாக இந்த அரசாங்கத்தை கேட்டுக்கொள்வதெல்லாம் இங்க இருக்கக்கூடிய மக்களுக்கு உரிய பாதுகாப்பை போதையில இருந்து தர வேண்டும் என்று, போதைப் பொருளில் இருந்து தர வேண்டும் என்று நாங்கள் கேட்டுக்கொள்கிறோம்.
என்ன மாதிரி நடவடிக்கை மேற்கொள்ளணும்?
ரெய்டு நடத்தணும் சார். என்ன ரெய்டு நடத்துறாங்க? இதுவரையும் எந்த ரெய்டுமே நடத்தல. ஒரு காம்ப்ரஹென்சிவ் ரெய்டு எல்லா ஊர்லையும் விட சொல்லுங்க. எந்த ஊர்ல இன்னைக்கு வந்து போதைப் பொருள் இல்லை, எல்லா இடத்துலையும் புதைச்சி வச்சிருக்காங்க. எங்கெங்கெல்லாம் புதைச்சி வச்சிருக்கான்னு எல்லாருக்கும் தெரியும், ஆனா சொல்ல மாட்டாங்க. இங்க இருக்கக்கூடிய அதிகாரிகளுக்கு அத்தனை பேருக்கும் தெரியும், அரசியல்வாதிக்கு அத்தனை பேருக்கும் தெரியும், அங்க இருக்கக்கூடிய ஆளுங்கட்சியை சார்ந்தவங்க எல்லாருக்கும் தெரியும். ஆனா ஏதாவது நடவடிக்கை எடுத்திருக்காங்கன்னா எதுவுமே எடுக்கல. அதனால இதை கண்டித்து இவர்கள் நடவடிக்கை எடுக்கவில்லை என்று சொன்னால் இந்த புதுவை பகுதியை சார்ந்த பகுதியிலே நாம் பந்தை அறிவிப்பதற்கு உண்டான ஏற்பாடுகளை செய்வோம்.